அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக திருமணம் செய்யும் பொழுது ஜாதக பொருத்தம் பார்த்து திருமணம் செய்வார்கள். ஜாதகம் இல்லாதவர்களுக்கு அவர்களின் பிறந்த தேதியை வைத்து பொருத்தம் பார்த்து திருமணம் செய்வார்கள். அதே போன்று பிறந்த தேதியை வைத்து பொருத்தம் பார்க்கும் பலனை பார்ப்போம். ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தி எட்டு ஆகிய தேதியில் பிறந்தவர்களுக்கு இவர்கள் மூன்று ஐந்து ஆறு ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களையும் நான்கு எட்டு ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களையும் மணந்து கொள்ளலாம். இவர்கள் ஒன்றாம் எண்காரர்களை தவிர்க்க வேண்டும். காரணம், ஒன்றாம் எண் சூரியன். சூரியன் அதிபதியாக வரும்போது அங்கு கௌரவ பிரச்சனைகளும் குடும்ப அந்யோன்ய குறைவும் ஏற்படும். திருமண தேதி ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தி எட்டாம் தேதிகளும் ஆறு பதினைந்து இருபத்தி நான்கு தேதிகளும் கூட்டு எண் ஒன்று அல்லது ஆறு வரும் தேதிகளிலும் திருமணம் செய்ய வேண்டும். இரண்டு பதினொன்று இருபது இருபத்தி ஒன்பதாம் தேதியில் பிறந்தோர். இவர்களின் திருமணத்திற்கு ஒன்று மூன்று ஐந்து ஆறு ஆகிய எண்களில் பிறந்த பெண்கள் ஏற்றவர்கள். இருப்பினும் ஏழாம் தேதி பிறந்த பெண் மிகவும் சிறந்தவள். ஆனால் எட்டு அல்லது ஒன்பது எண்ணுடைய பெண்களை மட்டும் மணக்கவே கூடாது. பின்பு வாழ்க்கையே நரகமாகிவிடும். ஒன்றாம் எண்ணில் பிறந்த பொண்ணும் இவர்களை அடக்கி ஆட்கொள்வாள், நல்ல வழித்துணையாக அமைவாள். எனவே மணம் புரிந்து கொள்ளலாம். இவர்கள் தங்களது திருமணங்களை ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தி எட்டு ஆறு பதினைந்து இருபத்தி நான்கு ஏழு பதினாறு மற்றும் இருபத்தி ஐந்தாம் தேதிகளும் மற்றும் ஒன்று ஆறு ஏழு என் கூட்டு எண்களாக வரும் தினங்களிலும் செய்து கொள்ள வேண்டும். மூன்று பன்னிரண்டு இருபத்தி ஒன்று முப்பதாம் தேதியில் பிறந்தவர்களுக்கு இவர்கள் மூன்று ஒன்பது ஆகிய எண்களில் பிறந்தவர்களை திருமணம் செய்து கொண்டால் வாழ்க்கை பயணம் இனிமையாக இருக்கும். இரண்டாம் எண்காரர்களையும் மணந்து கொள்ளலாம். இவர்களை அனுசரித்து போவார்கள். நான்கு பதிமூன்று இருபத்தி இரண்டு முப்பத்தி ஒன்றாம் தேதி பிறந்தவர்கள். இவர்கள் ஒன்று எட்டு ஆகிய தேதிகளில் பிறந்த பெண்களை மணந்து கொண்டால் நல்ல திருமண வாழ்க்கை அமையும். ஐந்து அல்லது ஆறு எண்களில் பிறந்த பெண்களும் இவர்களுக்கு நன்மையே செய்வார்கள். இருப்பினும் நாலாம் தேதிகளில் பிறந்த ஆண்கள் ஆறாம் எண்ணில் பிறந்தவர்களுடன் திருமணம் செய்து கொண்டால் அவர்களது பொருளாதார வசதியில் முன்னேற்றமடையும். இவர்கள் தங்களுடைய திருமணத்தை ஒன்று அல்லது ஆறு எண்ணாக வரும் தேதிகளில் வைத்துக் கொண்டால் திருமண வாழ்வின் இன்பத்தை அடையலாம். ஐந்து பதினான்கு இருபத்தி மூன்றாம் தேதியில் பிறந்தவர்களுக்கு இவர்களுக்கு காதல் மீது மோகம் அதிகம். துணிந்து காதல்களில் ஈடுபடுவார்கள். அதுவும் ஐந்து ஒன்பது ஆகிய எண்களில் பிறந்தவர்களால் மிகவும் ஈர்க்கப்படுவார்கள். ஒன்று மூன்று ஆறில் பிறந்தவர்களையும் மணக்கலாம். ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழு ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தி எட்டு ஆகிய தேதிகளும் கூட்டு எண் ஒன்று ஒன்பது வரும் தேதிகளும் திருமணத்திற்கு உகந்தவை. மேலும் ஆறு பதினைந்து இருபத்தி நான்கு தேதிகளும் கூட்டு எண் ஆறு வரும் தேதிகளும் ஓரளவுக்கு சாதகமானவையே.
குழந்தை பாக்கியம் இவர்களுக்கு குறைவு. எனவே இரண்டு ஆறு ஆகிய எண்களில் பிறந்தோரை திருமணம் செய்தால் குழந்தை பாக்கியம் உண்டு. ஆறு பதினைந்து இருபத்தி நான்காம் தேதியில் பிறந்தவர்களுக்கு இவர்களுக்கு ஆறு ஒன்பது எண்களில் பிறந்த பெண்களினால் நல்ல திருமண வாழ்க்கை அமையும். ஒன்று நான்கு ஐந்து ஆகிய எண்களில் பிறந்தோர்களை தவிர்த்து விட வேண்டும். மூன்றாம் எண்காரர்களை மட்டும் மணக்கக்கூடாது. மேலும் திருமணம் ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தி எட்டு ஆறு பதினைந்து இருபத்தி நான்கு பதினெட்டு இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளிலும் கூட்டு எண் ஒன்று ஆறு ஒன்பது வரும் தேதிகளிலும் செய்து கொண்டால் மிக்க நன்மை தரும். ஏழு பதினாறு இருபத்தி ஐந்தாம் தேதியில் பிறந்தவர்கள் இவர்கள் ஒன்று இரண்டு ஐந்து ஆறு ஆகிய எண்களில் பிறந்தவர்களை மணந்து கொண்டால் நல்ல திருமண வாழ்க்கை அமையும். குறிப்பாக ஒன்று இரண்டு ஆகிய தேதிகளில் பிறந்த பெண்களால் மிகவும் இனிய இல்லறம் அமையும். எட்டாம் தேதி பிறந்தவர்களை மணந்து கொண்டால் இல்வாழ்க்கையே கசந்துவிடும். திருமணம் செய்து கொள்ளும் நாட்களில் எண்கள் ஒன்று இரண்டு ஆறு வருவது சிறந்தது. ஒன்பதாம் எண் நடுத்தரமானதுதான். எட்டு பதினேழு இருபத்தி ஆறாம் தேதியில் பிறந்தோர் இவர்கள் ஒன்று நான்கு ஆகிய தேதிகளில் பிறந்த பெண்களை மணந்து கொள்ளலாம். எட்டாம் எண் வரும் பெண்ணை மட்டும் திருமணம் செய்யக்கூடாது. இரண்டு ஏழு வரும் பெண்களை தவிர்த்து விட வேண்டும். ஒன்பதாம் எண் பெண்கள் இவர்களை அடக்கி ஆள நினைப்பார்கள். திருமணம் செய்யும் நாளின் கூட்டு எண் ஒன்று ஆறு வந்தால் மிகவும் நல்லது. ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழாம் தேதியில் பிறந்தோர் இவர்கள் தாம்பத்தியத்தில் மிகுந்த விருப்பமும் வேகமும் உடையவர்கள். தங்களது நட்பு எண்களான மூன்று ஐந்து ஆறு ஒன்பது ஆகிய எண்களில் பிறந்தவர்களை இவர்கள் மணந்து கொண்டால் இவர்களுக்கு ஆனந்தமான திருமண வாழ்க்கை அமையும். குழந்தை பாக்கியம் இவர்களுக்கு உண்டு. ஆண் குழந்தை நிச்சயம் ஏற்படும். இரண்டு பதினொன்று இருபது இருபத்தி ஒன்பது எட்டு பதினேழு இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் பிறந்த பெண்களையும் கூட்டு எண் இரண்டு எட்டு வரும் பெண்களையும் திருமணம் செய்யக்கூடாது. திருமண வாழ்க்கையே கசந்துவிடும். திருமண நாளின் எண்கள் ஒன்று மூன்று ஆறு ஒன்பது ஆகியவை வந்தால் குடும்ப வாழ்க்கை நன்கு சிறப்பாக அமையும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.